மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இது மட்டும்தான். E V M-க்கு எதிரான போராட்டத்தை நம்ம கைவிட்டோம் அப்படின்னு சொன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். இவனை நினைச்சதை சாதிச்சு ஒரு சர்வாதிகாரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. E V M-க்கு எதிரான பிரச்சாரத்துக்காக நந்தினியும் குணாவும் வந்து பீகாருக்கு போறாங்க. இன்னைக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி மதுரையிலிருந்து கிளம்பி பீகார் தலைநகர் பாட்னாவுக்கு ட்ரெயின் மூலமா போறாங்க. போய் வந்து அங்க வந்து அங்க உள்ள முதல்ல அங்க உள்ள எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் சந்திக்க போறாங்க. முதல்ல சந்திச்சுட்டு பீகாருடைய சூழ்நிலை என்ன, அங்க உள்ள மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்றதெல்லாம் ஃபுல்லா அசஸ் பண்ணிட்டு அந்த பிரச்சாரத்தை அங்க இவிஎம் எதிரான பிரச்சாரத்தை அங்க எப்படி முன்னெடுக்கிறது அப்படின்ற சம்பந்தப்பட்ட அந்த பணிகளுக்காக பீகாருக்கு போறாங்க. பீகார் எலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். பிஜேபி வந்து எந்த அளவுக்கு பீகார் எலெக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கறது வந்து அந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த மறுநாளே வந்து மோடி அங்க காஷ்மீர் போகல, உடனடியா வந்து பீகாருக்கு போய் அங்க நிதிஷ்குமாரோட சேர்ந்து அங்க ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமா அங்க வந்து அந்த கூட்டத்துல பேசி பீகார் எலெக்ஷனோட அதை எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி எடுத்ததை பார்த்தோம். அப்ப அந்த அளவுக்கு வந்து பிஜேபிக்கும் மோடிக்கும் பீகார் தேர்தல் வந்து முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து மோடிக்கு வந்து வர செப்டம்பர்ல எழுபத்தஞ்சு வயசு முடியுது. மோடி வந்த பிறகு பிஜேபியில ஒரு விதிமுறை கொண்டு வந்திருக்காங்க, ஒரு எழுதப்படாத விதிமுறை நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல அங்க வந்து தலைவர்கள் யாரும் வந்து பொறுப்புல முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறையை கொண்டு வந்து அந்த அடிப்படையில தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இந்த தலைவர்கள்லாம் வந்து யஷ்வந்த் சிங் அப்படி பல பேர் வந்து அங்க பொறுப்புகள் வந்து நீக்கப்பட்டாங்க. மோடி, அமித்ஷாலாம் முன்னாடி வந்தாங்க, அவங்க அவங்க இடத்துக்கு வந்தாங்க. அப்ப அந்த விதிமுறை வந்து இப்ப இன்னைக்கு மோடிக்கு பொருந்தக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. ஏன்னா மோடிக்கு எழுபத்தஞ்சு முடிய போகுது செப்டம்பர்ல. இப்ப பிஜேபிக்குள்ளேயே வந்து அங்க சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆட்கள் பல பேர் வந்து மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாயிருச்சு, மோடி வந்து பதவி விலகணும் அப்படின்ற குரல் இப்ப ஸ்ட்ராங்கா அங்க வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பீகார்ல வந்து தோல்வி அடைஞ்சால் அது மோடிக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும், பதவி விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை மோடிக்கு உருவாகும். அது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. இன்னொன்னு வந்து அடுத்தடுத்த தேர்தல் இருக்கு. பீகார் தேர்தல் அக்டோபர் நவம்பர்னா அதுக்கு அடுத்து வந்து மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாமு, பாண்டிச்சேரி அடுத்த சில மாதங்கள்ல தேர்தல். அதுக்கடுத்து ஒரு வருஷத்துல உத்தரப்பிரதேச தேர்தல், உத்தரகாண்ட், இப்படி பல மணிப்பூர், தொடர்ந்து வரிசையா தேர்தல் இருக்கு. அப்ப இந்த பீகார் தேர்தல் அடி வாங்கினா அடுத்த வரிசையா வந்து அதோட பாதிப்பு இருக்கும். பிஜேபிக்கு இருக்கும், மோடிக்கு இருக்கும். மோடி பதவிகளை நீடிக்க முடியுமான்ற அளவுக்கு சிக்கல் உருவாகும். கிட்டத்தட்ட பிஜேபியோட வீழ்ச்சின்றது ஒரு இறங்குமுகத்துல போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்ப அந்த அடிப்படையில தான் பீகார் தேர்தல் வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. அப்ப என்ன முக்கியமான காரணம் என்னன்னா வந்து ஆன்டி இன்கம்பன்சி, எதிர்ப்பு அதிகமா இருக்கு. நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணிக்கு இப்ப இருபது வருஷமா அங்க அந்த ஆட்சி நடக்குது. நிதிஷ்குமார் தான் இருபது வருஷமா முதலமைச்சர் அங்க பீகார்ல. பெரிய அளவுல மக்களுக்கு பாதிப்பு இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்கு, இளைஞர்கள் பூரா வேலை தேடி நாடு பூரா மைக்ரேஷன் ஆகக்கூடிய புலம்பெயர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை.
வறுமை அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம், தனிநபர் வருமானத்துல இந்தியாவிலேயே கடைசியாகும். தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் வந்து மூணு லட்சம் மூணே கால் லட்சம்னா அது வந்து அதுல ஆறுல ஒரு பங்கு அறுபதாயிரம் அறுபத்தாயிரம் தான் பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம். அப்ப அங்கதான் அந்த அளவுக்கு தான் அங்க வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்கு, வறுமை இருக்கு பெரிய அளவுக்கு, மக்களுக்கான வாழ்வாதாரங்கள் பெரிய அளவுக்கு இல்ல, விவசாயம் பெரிய இருக்கு, ஆனா விவசாயியோட வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்படி ஒரு பெரிய நெருக்கடியில அங்க வந்து மக்கள் சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதோட விளைவு வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக மாறுது. மத்தியிலேயே ஆளுங்கட்சி பிஜேபி, மாநிலத்திலே ஆளுங்கட்சி அங்க பிஜேபி கூட்டணின்றனால அதோட விளைவு அரசியல் ரீதியா பிஜேபிக்கு அங்க ஒரு செட்பேக் தான் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து அங்க வந்து கிட்டத்தட்ட அங்க வந்து தோத்து போன ஒரு கூட்டணி தான் பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி. மிகப்பெரிய அளவுக்கு இவிஎம் ஃப்ராடு தனம் பண்ணி தான் அங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு வருஷமா அங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயுமே வந்து ஓட்டு கேட்டு கூட போக முடியல பிஜேபி ஆட்கள்லாம் பல இடங்களுக்கு. அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்துச்சு மக்கள்கிட்ட, ஓட்டு கேட்டு உள்ள வராதுன்ற அளவுக்கு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனாலும் அங்க இவிஎம் ஃப்ராடு தனம் பண்ணி மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பது சீட்ல முப்பது சீட் வந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சதா ஒரு பொய் கணக்கு சொன்னாங்க. அப்ப தொடர்ந்து இவிஎம் மோசடி பெரிய அளவுல நடக்கக்கூடிய மாநிலம் பீகார். அப்ப இப்ப இந்த எலெக்ஷன்ல பிஜேபி அங்க ஜெயிக்கணும்னா இவிஎம் ஃப்ராடு தனம் பண்ணி தான் ஜெயிச்சாகணும், அதான் சூழ்நிலை. அப்ப இங்க அப்ப அங்க அந்த அங்க எடுக்க வேண்டிய பிரச்சனை என்ன? இவிஎம் தான் எடுக்க வேண்டிய பிரச்சனை. இவிஎம்ல தேர்தல் நடத்தாது, இவிஎம் தடை பண்ணு, வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்து அப்படின்ற பிரச்சனை தான் பீகார்ல வந்து முக்கியமா இருக்க வேண்டிய பிரச்சனை. ஆனா எதிர்கட்சிகள் தயாராகுது. இப்ப அதை போய் நம்ம தூண்டி வர்றதுக்கான முயற்சியில நம்ம அந்த முயற்சியில இப்ப நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அங்க உள்ள எதிர்கட்சிகளையும் போய் கீழ்மட்டம் வரைக்கும் போய் தூண்டி விடணும். அப்ப தேர்தல் நடத்தி திருப்பி ஃப்ராட் தனம் பண்ணி வந்து உட்கார போறான், இவிஎம்ல தேர்தல் நடத்தி அதை நீங்க அனுமதிக்க போறீங்களா? அப்ப இவிஎம் எடுத்து போராட வேணாமா? இந்த பிரச்சனையை வந்து அங்க வந்து அங்க அந்த மகாகட்பந்தன் சொல்லக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் R J D, Congress, C P M, C P I, C P I M L இப்படி ஒரு கூட்டணி அங்க இருக்கு. அந்த கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை சந்திச்சு முதல்ல பேச பேசுறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். அதே மாதிரி மக்கள்கிட்டயே வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போகணும், பீகார்ல கொண்டு போகணும். பீகாரை பொறுத்த வரைக்கும் வந்து இவிஎம் எவ்வளவு எப்படி ஒரு மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனையோ அதே மாதிரி அங்க இருக்கிற யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப அதெல்லாம் கம்பைன் பண்ணி வர கடனை வசூல் பண்ணணும். இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கா மோடி அரசாங்கத்துல இந்த பத்து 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 வருஷத்துல கார்பரேட்டுகளுக்கு. அதை வசூல் பண்ணணும். வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு அங்கங்க அந்தந்த மாநிலத்துல வேலை வாய்ப்பு உருவாக்கி தரணும். பீகார் இளைஞர்களுக்கு அங்கே பீகார்ல வேலை வாய்ப்பு உருவாக்கணும், யூபி இளைஞர்களுக்கு யூபியில உருவாக்கணும். இப்படி ஒரு கேம்பெயினை வந்து முன்னெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அப்ப எடுக்க வேண்டிய பிரச்சனை இதுதான். ஆனா அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து தயாராகல. இதுதான் சிக்கல். இந்தியாவில் நம்ம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் இதுதான். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருக்குமே தெரியும். பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம தீவிரமா இந்த முயற்சி எடுத்தோம். நம்ம அந்த இவிஎம் எதிரான தீவிரமான முயற்சி எடுத்ததுனாலதான் இந்தியா பூரா அந்த விவாதம் பெரிய அளவுக்கு விவாதம் ஆச்சு. அது குஜராத், சத்தீஸ்கர், டெல்லி, பஞ்சாப் இப்படி பலாயிரக்கணக்கான மக்களை நம்ம பேர்ல நேரில் சந்திச்சோம், பல அரசியல் தலைவர்களை சந்திச்சோம். இந்த பிரச்சனை எடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்ம வந்து வலியுறுத்தணும். மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. மக்கள் இந்தியாவில் எங்க போனாலும் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. குஜராத்ல மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா எதிர்கட்சிகள் தயாரா இல்லை, எதிர்கட்சிகள் அந்த பிரச்சனை எடுக்க தயாரா இல்லை. அப்போ ஒரு பக்கம் வந்து எதிர்கட்சிகள் வந்து பிஜேபி எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. வெவ்வேறு பிரச்சனைகளை எடுத்து வேற வேற பிரச்சனை, இவிஎம் தவிர மற்ற எல்லா பிரச்சனையும் பேசுவாங்க. ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, மொழி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பேசுவாங்க. அப்பப்போ ஒரு பிரச்சனை எடுப்பாங்க. பிஜேபி ஒரு பிரச்சனையை கொண்டு வருவான், உடனே எதிர்கட்சிகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, போராட்டம் நடத்துவாங்க, பெரிய அளவுக்கு வாதம் பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்லாம் முடக்குவாங்க, ஊடகங்கள்ல கொஞ்ச நாளைக்கு அதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனே அதை விட்டுட்டு போயிடுவான், அதை விட்டு வேற ஒரு டாபிக் போயிடுவாங்க. இதனால பிஜேபிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு, ஒரு பாதிப்பும் கிடையாது. அவன் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பான், மத்தியில் ஆட்சியில் இருப்பான், இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட்டா ஜெயிச்சுட்டு வருவான். அப்ப இந்த நாடகத்தை வந்து எல்லாரும் இப்ப எதிர்கட்சிகளும் பிஜேபியும் ஊடகங்களும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், நம்ம இந்தியாவில சந்திக்கக்கூடிய சிக்கல். மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு, பிரார்த்தனை பண்ணி தான் அவனுக்கு வர்றானுங்க அப்படின்றது மக்களுக்கு நாடு பூரா வந்து விழிப்புணர்வு வந்துருச்சு. எங்க போனாலும் மக்கள் நமக்கு வந்து இவிஎம் பிரச்சாரத்துக்கு, இவிஎம் போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு விஷயம் இதுதான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆனா எதிர்கட்சிகள் தயாராகல, இது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு, இன்டர்நேஷனல் லெவல்ல இன்னைக்கு வந்து இப்ப அமெரிக்கா இருக்கு. இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு வந்து இந்தியா வந்து ஒரு ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி நடத்தினாங்க. அதை வந்து ஒரு ராணுவ தலையீடு தாக்குதல் நடத்தினாங்க. ரெண்டு பாகிஸ்தான் இந்தியா ராணுவத்துக்கு இடையில ஒரு நாலு நாள் சண்டை நடந்துச்சு. கடைசியா ட்ரம்ப் நான் தான் முடிச்சு வச்சேன், ரெண்டு தரப்பையும் சொல்லி நான் தான் முடிச்சு வச்சேன், நான் சொன்னே கேட்டுக்கிட்டாங்க, ட்ரேடு பாதிக்கும், வர்த்தகம் பாதிக்கும், அதனால முடிச்சுங்கன்னு சொன்னேன், முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காப்ல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமெரிக்கா வந்து இந்தியாவோட உள்நாட்டு விவகாரங்கள்ல ஆழமா தலையிட்டு இருக்கா அப்படிங்கிறது வெளிப்படையாவே தெரியுது. அப்ப அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து பல பல பல்வேறு நாடுகள்ல ஒரு உலக போலீஸ்கார மாதிரி நான் தான் பெரிய உலக சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லா நாடுகளுடைய விவகாரங்களையும் தலையிடுறோம். அதுலயும் தேர்தல் பல நாடுகள்ல எலெக்ஷன்ஸ் நியாயமா நடக்கிறது இல்ல, ஃப்ராட் எலெக்ஷன் நடக்குதுன்னு சொல்லி வெளிப்படையாவே பல நாடுகள் மேல பொருளாதார தடையெல்லாம் விதிச்சிருக்காங்க அமெரிக்கா கடந்த காலங்கள்ல. இப்போ வரைக்கும் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். ரஷ்யால வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு எலெக்ஷனுமே நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்ன அமெரிக்கா, ஃப்ராட் எலெக்ஷன் அப்படின்னா. அதே மாதிரி வெனிசுலால ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா எலெக்ஷன் ஏன்னா ஒரு இடதுசாரி அரசாங்கம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அமெரிக்கா பிரச்சனை பண்ணான். அங்க வந்து ஸ்மார்ட் மேட்டிக்னு சொல்லி ஒரு கம்பெனி தான் அந்த நாட்டுக்கு இவிஎம்ல எலெக்ஷன் நடக்குதாங்க வெனிசுலால. ஒரு சில நாடுகள்ல தான் இவிஎம்ல எலெக்ஷன் நடக்குது, அதுல வெனிசுலா ஒண்ணு. ஆனா நம்ம நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா வந்து இந்த சோர்ஸ் கோடு இதெல்லாம் டெக்னாலஜி என்ன பயன்படுத்துறோன்றதெல்லாம் வெளிப்படையா பப்ளிக் டொமைனுக்கு அவன் சொல்றான். அதே மாதிரி இன்டர்நேஷனல் ஆடிட்டிங் யார் வேணா வந்து சோதனை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றான். அதுக்கெல்லாம் இந்திய அரசாங்கம் ஒத்துக்கிறதே கிடையாது, இந்தியாவில தேர்தல் கமிஷன் ஒத்துக்கிறது கிடையாது, சோர்ஸ் கோடே வெளிப்படையா சொல்றதும் கிடையாது இங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த வெனிசுலாலே வந்து இவிஎம்ல ஃப்ராடு நடக்குது, பத்து லட்சம் ஓட்டுக்கு மேல திருடிட்டாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய பிரச்சனையை அமெரிக்கா கிளப்புனாங்க. அந்த மதுராவோட அரசாங்கத்தை நான் ஏத்துக்க முடியாது வெனிசுலா அரசாங்கத்தைன்னு சொல்லி கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சா, பொருளாதார தடையெல்லாம் விதிச்சா, பெரிய நெருக்கடி கொடுத்தா அமெரிக்க அரசாங்கம். இது மாதிரி பல நாடுகள்ல, ஈரான்ல, அதே மாதிரி இப்ப பங்களாதேஷ்ல, சமீபத்துல பங்களாதேஷ்ல வந்து எல்லா தேர்தலையுமே பிரச்சனை பண்ணா இப்ப கடைசியா வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சு இருந்த அரசு அரசாங்கத்தை மக்கள் ஒரு கிளர்ச்சி பண்ணி காலி பண்ணி இன்னைக்கு அங்க அமெரிக்காவோட சப்போர்ட்டோட கவர்மெண்ட் வந்து உட்கார்ந்துருக்கு பங்களாதேஷ்ல. அதே மாதிரி எகிப்து, துருக்கி, Uganda, Azerbaijan, Kazakhstan, Cambodia, Myanmar, Nicaragua, இப்படி எல்லா நாடுகளும், பெலாரஸ், இப்படி எல்லா நாடுகள்லையுமே பல நாடுகள்ல அமெரிக்கா வந்து தொடர்ச்சியா வந்து அங்க தேர்தல்கள் வந்து த முறைகேடு நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிறான். ஆனா இந்தியாவில இதை பத்தி பேசுறதே கிடையாது. ஆனா தெரியும், ட்ரம்புக்கு தெரியும், இப்ப எலன் மஸ்க் மாதிரியான தொழில் அதிபர்கள் வரைக்கும் இவிஎம் ஒரு ஃப்ராடு அப்படின்னு வெளிப்படையா பேசிட்டு இருக்கான். ட்ரம்ப் வரைக்கும் இன்னைக்கு வெளிப்படையா பேசக்கூடிய சூழ்நிலை. ஆனா ஒரு இவிஎம் ஃப்ராட் கவர்மெண்ட் தான் இந்தியாவில நடக்குது, மோடி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் கிடையாது, இது ஒரு ஃப்ராட் கவர்மெண்ட்னு சொல்லி அமெரிக்கா வந்து ஏன் சொல்றது இல்ல, ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறது இல்ல அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கு. அப்ப இந்த இவனுடைய இந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு இவனை வந்து ஒரு ஃபேக் கவர்மெண்ட் அப்படிங்கிற பலவீனத்தை மோடி அரசாங்கம் ஒரு ஃபேக் கவர்மெண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்றான், இங்க வந்து தங்களுக்கான காரியங்களை சாதிச்சுக்கிறான் பிளாக்மெயில் பண்ணி. எப்படி வந்து இப்ப அதானி மாதிரியான நிறுவனங்கள் பல மோசடிகளை மாற்றான்ல இன்டர்நேஷனல் லெவல்ல, அந்த மோசடிகளை வந்து மாட்டி அதன் அடிப்படையில வந்து எப்படி வந்து பிஜேபி அரசாங்கத்தை வந்து நெருக்கடி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு நெருக்கடி வந்து இவிஎம் வச்சும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. கோவிட் டைம்ல எல்லாம் எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்தானுங்க அப்படிங்கறத நம்ம வந்து வெளிப்படையாவே பார்த்தோம். ஏன்னா இந்தியாவை வச்சு மிகப்பெரிய அளவுல சம்பாதிக்கிறானுங்க அமெரிக்கன் கார்பரேட்ஸ், ஆயுத தொழில, ஃபார்மா இண்டஸ்ட்ரியில, ஆயில் இண்டஸ்ட்ரியில, அதே மாதிரி WhatsApp, X, Facebook, Insta, YouTube இது மாதிரியான சோசியல் மீடியால பெரிய அளவுல உலகத்திலே அதிகமா சம்பாதிச்சுட்டு இருக்கிறான் அமெரிக்கன் கார்பரேட்ஸ். இந்தியன் மார்க்கெட்ல இருந்து இந்திய மக்கள் இருந்து புடுங்குறான். பதிலுக்கு இவனுக்கு என்ன பண்றானுங்க, அவனுகிட்ட போய் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு பல நாடுகள்ல அம்பானி அதானி மாதிரியான இவனுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கான சில கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்களுக்கு அவன் சப்போர்ட் பண்றான். மோடியோட வெளிநாட்டு பயணங்கள் பூரா இதுதான்.
அப்ப இந்த அடிப்படையில வந்து இவனுங்க வந்து அப்ப இன்டர்நேஷனல் இருக்கக்கூடிய அமெரிக்கா மாதிரியான நாடுகளோ சர்வதேச ஊடகங்களோ இந்தியாவில் நடக்கக்கூடிய இவிஎம் முறைகேட்டை இந்த ஒரு ஃப்ராட் எலெக்ஷன் வந்து கண்டுக்கிறது இல்லை. அதை வந்து மறைமுகமா பயன்படுத்திக்கிட்டு தங்களுக்கான ஆதாயத்தை எடுத்துட்டு போறோம். இங்கே உள்ள எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்ட் உட்பட எல்லா கட்சியுமே தொடர்ந்து வலியுறுத்துறோம். எந்த கட்சியும் கேட்க மாட்டான். எல்லா கட்சிகளும் கீழ்மட்டத்துல வரைக்கும் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனா தலைமையில இருக்கவன் கேட்க மாட்டான், எடுக்கவே மாட்டான், இவிஎம் பத்தி பேசவே மாட்டான், வேற எல்லாத்தையும் பேசுறான். இப்ப நீங்க சிதம்பரம் வந்து பேசுறாப்ல, பிஜேபி வலிமையான கட்சி, நான் அந்த மாதிரி ஒரு வலிமையான கட்சியை நான் பார்க்கவே இல்லை. என்ன வலிமை இருக்கு பிஜேபிக்கு தெரியாதா? மக்கள்கிட்ட என்ன செல்வாக்கு இருக்கு நாட்டுல? எங்குமே மக்களுக்கு பிஜேபிக்கு செல்வாக்கு கிடையாது. ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கானுங்க. ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு நூறு வருஷமா முயற்சி பண்ணி அந்த ஆர் எஸ் எஸ் பிராமணர்கள், அது இல்லாம அவருடைய அடிமைகள் கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்ணியிருக்கானுங்க. எல்லா அதிகாரத்தையும் கைப்பற்றிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லா அரசாங்கத்துக்குள்ளேயே ஊடுருவி இருக்கிறாங்க. எல்லா நிறுவனங்களையும் கைப்பற்றிருக்கானுங்க. எல்லா கட்சிகளையும் கிட்டத்தட்ட கைப்பற்றிட்டானுங்க. இதுதான் அவனுடைய பலம். மக்கள் செல்வாக்கு கிடையாது. இவிஎம் வச்சு ஃப்ராட் தனம் பண்ணி தான் அவனுக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. இது தெரியாத சிதம்பரம் மாதிரி ஆட்களுக்கு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அரசியல்ல பழத்தை கொட்டப்பட்டவங்களுக்கு தெரியாதா? தெரியும். சுயநலத்துக்காக பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதுதான் இன்னைக்கு உள்ள எதிர்கட்சியோட எல்லா எதிர்கட்சியோட நிலைமையும் அதுதான். இந்தியா பூரா இருக்கக்கூடிய அந்த ரீஜனல் பார்ட்டி திமுக மாதிரியான மாநில கட்சிகளா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மாதிரியான அகில இந்திய கட்சிகளா இருந்தாலும் சரி, பிஜேபி எதிர்க்கிற மாதிரி ஒரு வெளிவேஷம் தான் நடக்குதே தவிர உண்மையில பிஜேபி எதுக்குன்னா என்ன பண்ணணும்? இவிஎம் எதிர்த்துல போராடணும். அங்கதானே அவனுடைய உயிரே இருக்கு. அதெல்லாம் எடுக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? அப்ப நீ வந்து சும்மா நடிக்கிறேன்னு அர்த்தம். அப்ப உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலும் மக்களுக்கு எதிராக இருக்கு. பாதிப்பு யாருக்கு இதனாலெல்லாம்? சர்வதேச லெவல்ல அவனுங்க அவனுங்க வந்து இந்திய மக்களை சுரண்டிடுறாங்க, சுரண்டுறானுங்க இன்டர்நேஷனல் கார்பரேட்ஸ். இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட்ஸ் சுரண்டுறானுங்க. ஆர் எஸ் எஸ் இந்த பிராமன் கும்பல் இவனுங்க சுரண்டுறானுங்க. இந்த அப்போசிஷன் எதிர்கட்சிகள் இவனுங்களும் அவனுங்க பங்கு அவனுங்க சுரண்டுறானுங்க. அப்ப எல்லா பேரும் சுரண்டா யாரு சுரண்டப்படுறது? மக்கள். மக்கள் தானே பாதிப்பு. மக்களுக்கு என்னென்ன வேலை பாதிப்பு? உயிரிழப்பு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல உயிரிழப்பு. இன்னைக்கு உலகத்திலே வந்து கோவிட் இல்ல மரணங்கள் வந்து இந்தியாவில தான் அதிகம். இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லிட்டு இருக்கிறானுங்க, முதல்ல நாலஞ்சு லட்சம் அஞ்சு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சொன்னானுங்க இந்தியாவில கோவிட் மரணம். இன்னைக்கு இருபது லட்சத்துக்கு மேல இருக்குன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. ஆக்சுவலா ரெண்டு கோடிக்கு மேல. இந்த நாலஞ்சு வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா வழக்கமான இந்தியாவில் நடக்கக்கூடிய மரணங்களை விட இந்த கோவிட்டுக்கு பின்னாடி ரெண்டு கோடி மரணங்கள் அதிகமா நடந்திருக்கு. நேற்றுக்கு ஒரு ஒரு சம்பவம் பெங்களூர்ல ஒரு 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 திருமணம், கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துல அந்த ஒரு பையன் இருபத்தாறு வயசு இளைஞன் அவன் வந்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போறான். இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் நாடு பூரா நடந்துட்டு இருக்கு.
அப்போ திட்டமிட்டு இந்தியாவோட மக்கள் தொகையை வந்து காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு அஜெண்டாவோட ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு இந்த அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கிறான். பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்த பிராமண கும்பல் முன்னெடுக்கிறான். பாப்புலேஷன் கொஞ்சம் கொஞ்சமா டீபாப்புலேஷன் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு இருக்கிறானுங்க. திட்டமிட்டு எந்தெந்த வேலை காலி பண்ண முடியுமோ மக்களை நேரடியாக ஆளே காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியால. அது மட்டும் இல்லாம தொழில்களை காலி பண்றானுங்க, சிறு தொழில்களை பூரா காலி பண்றானுங்க. கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலயுமே மக்களை வந்து பின்னாடி தள்ளுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு செக்ஷன் மட்டும் இவனுங்க மட்டும் இவனுக்கு சார்ந்த ஒரு சிறு செக்ஷன் மட்டும் அட்வான்ஸ் ஆகி போறாங்க. வளர்ச்சின்றது அவங்களுக்கு தான், ஒரு சிறு செக்ஷனுக்கு தான் வளர்ச்சி, மத்தவங்க எல்லாத்துக்கும் வீழ்ச்சி தான். அப்ப இது அப்படியே தொடர்ந்ததெல்லாம் என்ன ஆகும்? எப்படி மக்கள் வாழ முடியும்? அடுத்த தலைமுறை எப்படி வாழ முடியும்? அப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது மக்கள் எலெக்ட் பண்ண ஒரு கவர்மெண்ட் வேணும் இல்லையா முதல்ல? அதுக்கு முதல்ல எலெக்ஷன் நியாயமா நடக்கணும்ல, ஓட்டுரிமை மக்கள்கிட்ட இருக்கணும்ல, இது எதுவுமே இல்லையே. அப்ப வேற வழி என்ன இருக்கு நமக்கு? மக்களுக்கு என்ன வழி இருக்கு? எதிர்கட்சியில நம்ப முடியல, அவனுங்க சேம் சைடு கோல் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல இப்படி இந்த அரசியல் ஓடிட்டு இருக்கு. இவனுங்க முழுக்க வந்து இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியா ஃபுல்லா மக்களுக்கு பொய் செய்திகள், திசை திருப்பக்கூடிய செய்திகள், மக்களை ஏமாத்துற செய்திகள், மக்களை மூளை மூளையை மழுங்கடிச்சு இவனுங்க இவனுடைய அஜெண்டாவை, ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை எப்படி எல்லாம் செயல்படுத்தணுமோ அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப மக்கள் வந்து சுயமா தங்களுக்கான ஒரு அரசியலை உருவாக்கி தான் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ண முடியும் இந்தியாவில. அது மட்டும்தான் இருக்கிற ஒரே வாய்ப்பு. அது பண்ணணும்னா இருக்கிற ஒரே வழி ஓட்டுரிமையை திருப்பி கொடுறா அப்படின்னு சொல்லி போராடணும். இவிஎம் காலி பண்ணணும், வாக்கு சீட்டத்தை கொண்டு வரணும். ஓட்டுரிமை எனக்கு, என்னுடைய ஓட்டுரிமை எனக்கு வேணும், என் ஓட்டு எனக்கு வேணும், நான் ஓட்டு போட்டு அரசாங்கத்தை அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும், இந்த என்னுடைய அரசாங்கம் எனக்காக ஆட்சி பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் இந்தியாவில வந்து வேணும். இந்த அரசியலை உருவாக்குறதுக்கான முயற்சி தான் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த இவிஎம் எதிரான போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நண்பர்கள் கேட்கறாங்க, சோசியல் மீடியால கேட்கறாங்க, நேரடியாக கேட்கறாங்க, இவ்வளவு ரிஸ்க் ஏன் எடுக்கிறீங்க, ஆபத்தான விஷயம், பீகார் போறீங்க, குஜராத் போறீங்க, இப்படி இந்தியா பூரா போறீங்க, தன்னந்தனியா நீங்க போய் பிரச்சாரம் பண்றீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, இவன் ஒரு காட்டு மிராண்டி கொலகார கும்பல் இவனுங்க இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் எது வேணாலும் செய்வானுங்களே அப்படின்னா தெரியும், தெரிஞ்சுதான் பண்றோம். ஏன்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இது மட்டும்தான். இவிஎம் எதிரான போராட்டத்தை நம்ம கைவிட்டோம் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். இவனை நினைச்சதை சாதிச்சு ஒரு சர்வாதிகாரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. அப்புறம் அவனை நினைச்சதுதான் வாயை திறந்து கூட யாரும் பேச முடியாது இந்தியாவில. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த நிலைமையை கொண்டு வந்திருப்பானுங்க.
இவிஎம் பிரச்சனையை பெருசுபடுத்தி அதை கொஞ்சம் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கி இதான் நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல அரசியல் அப்படிங்கிறத ஒரு புரிதலுக்கு மக்கள் கொண்டு வந்து இவங்களுடைய முயற்சியை தடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த முயற்சியை தொடர வேண்டியிருக்கு. அதனாலதான் நம்ம ரிஸ்க் எடுத்து பீகார் வரைக்கும் போறோம். இப்ப நம்ம போய் வந்து பிரச்சாரம் பண்றது, அந்த இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறது, பீகார் மையமா வச்சு அதுல இருந்து வட மாநிலங்கள்ல மீண்டும் வந்து இந்த இவிஎம் பிரச்சனையை பெருசுபடுத்துறதுக்கான ஓட்டுரிமையை மக்கள் மீட்கணுன்ற, ஏன்னா அங்கதான பிரச்சனை அதிகம், அங்கதான் முழுசா ஏமாத்துறான். சவுத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏமாத்திட்டு இருக்கிறான், அங்க முடிச்சுட்டு அப்புறமேல இங்க வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த இந்த பிரச்சனையை கையில் எடுத்து தொடர்ந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். மக்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்திய மக்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து முதல்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல் என்ன, பாலிடிக்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல்ல இருந்து தான் மக்கள் வந்து தாங்கள் என்ன பண்ணணும்ன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு முடிவுக்கு வர முடியும். இவிஎம் எதிரான போராட்டத்தின் மூலமா தான் அந்த அரசியலை மக்கள் கத்துக்க முடியும், அந்த அரசியலை புரிஞ்சுக்க முடியும். எவன் எந்தெந்த கட்சி எங்கெங்க நிக்கிறான், யார் யார் என்ன பண்றான், எந்த தலைவன் எந்த பக்கம் நிக்கிறான், வெளிவேஷம் எப்படி எல்லாம் இவனுக்கு போடுறானுங்க, மக்களுக்காக உண்மையிலே அரசியல் பண்றவன் யாரு, இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்க முடியும். அப்ப மக்கள் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தெளிவுக்கு வர்றதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம தீவிரமா நடத்திக்கிட்டே இருக்கிறோம், தீவிரப்படுத்துறோம். தொடர்ந்து இதை விடாம நம்ம வந்து பல நெருக்கடிகள், பல பொருளாதார பிரச்சனை, பல நெருக்கடிகள், பல மிரட்டல்கள் எல்லாமே சந்திச்சுதான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த ப்ராசஸ்ல வந்து ஒரு புரிதல் இந்திய மக்களுக்கு, முக்கியமா தமிழ்நாடு மாதிரி கொஞ்சம் பொலிட்டிக்கலா கொஞ்சம் சென்சிபிளா யோசிக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல வந்து என்ன நடக்குது நம்ம நாட்டுல, அப்ப எந்த அரசியல் வேணும், அரசியல் எந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகணும், மக்களுக்கான அரசியல் எங்க எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற அந்த புரிதல் வந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து ஒரு புது அரசியல் உருவாகும். இளைஞர்கள் முன்னாடி வரணும் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்றனாலதான் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, வாரா கடனை வசூல் பண்ணணும், இளைஞர்களுக்கு அங்கங்கே வேலை வாய்ப்பு உருவாக்கி தரணும். ஏன்னா இளைஞர்கள் தான் தங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லாம இருக்கிறான். அவனுக்கு ஒரு லைஃப் வேணும்னா ஒரு மாற்றம், அரசியல் மாற்றம் வரணும் இந்தியால. அப்ப அந்த மாற்றம் வரணும்னா இவிஎம் காலி பண்ணணும். அந்த போராட்டத்துக்கு அந்த அதுக்கு முன்னாடி வரணும், இளைஞர்கள் முன்னாடி வரணும்னா அவன் பிரச்சனையை சேர்த்து கொண்டு போகணும். அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து ஒரு வியூகத்தை உருவாக்கி இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறோம், இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் நம்ம இதுல அட்வான்ஸ் ஆகும், அட்வான்ஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் கண்டிப்பா. அப்ப இந்த ப்ராசஸ்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல் டீம் உருவாகும், கண்டிப்பா ஒரு பொலிட்டிக்கல் டீம் உருவாகும். அது வந்து ஒரு ஆல் இண்டியா லெவல்ல அது ஒரு நெட்வொர்க்கா கிரியேட் ஆகும், உருவாகும். ஒரு ஆல் இண்டியா லெவல்ல ஒரு மக்களுக்கான ஒரு அரசியல் உருவாகும், ஒரு அரசியல் கட்சியே உருவாகும். பிஜேபி வீழ்த்துறதுக்கான ஒரு உண்மையான எதிர்கட்சி உருவாகும்.
அதான் நம்முடைய இலக்கு. அதை நோக்கி தான் நம்ம வந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்முடைய களப்பணி, நம்முடைய போராட்டம்ங்கிறது அதை நோக்கி தான். உண்மையிலே மக்களுக்கான ஒரு அரசியல் இந்தியாவில் உருவாகணும் அப்படின்ற அந்த ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த பேசிஸ்டுகள் இருந்து எப்படி நான் நாட்டை மீட்கிறது, எப்படி இவங்களை காலி பண்றது அப்படிங்கிற அந்த ஒரு கவலையும் அக்கறையும் ஆயிரக்கணக்கான பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு இருக்கு. தமிழ்நாட்டிலே இருக்குது, நமக்கு தெரியும். அப்ப ஒரு சரியான இடத்துக்கு வரணும், சரியான புரிதலுக்கு வரணும். நமக்கான ஒரு அரசியல் ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், ஒரு ஒரு புதுசா ஒரு பார்ட்டி வேணும். அந்த மக்கள் மக்கள் இவிஎம் எதிர்த்து காலி பண்றதுக்காக ஒரு ஒரு பார்ட்டி வந்து ஸ்ட்ராங்கா உருவாகணும், தமிழ்நாட்டில இருந்து உருவாகணும், அது ஆல் இந்தியா லெவல்ல வந்து அது ஸ்ப்ரெட் ஆகணும். அதனால அதுதான் எதிர்கால இந்தியாவுடைய எதிர்கால அரசியல். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் உருவானாதான் மக்களுக்கு வந்து எதிர்காலம், மக்களுக்கான ஒரு ஒரு இடம்ன்றதே இந்தியாவில் இருக்கும். அப்ப அந்த ஒரு அரசியல் தெளிவோட வந்து ஒரு ஒரு பகுதி மக்கள் வந்து முன் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த இந்தியாவில வந்து டோட்டலா ஒரு புது அரசியல் உருவாகும். அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்றோம், அதை நோக்கி தான் நம்முடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.